அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஒரு மனிதனுக்கு தேவையான தாம்பத்தியத்தையும் மனைவியையும் வீடு, அதுலேயும் ஆடம்பரமான வீடு, வாகனம், இதெல்லாம் தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உடைய அமைப்பு இல்லை அப்படின்னா நம்ம யாரும் சுகவாசியாக இருக்கவே முடியாது. அப்போது அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் பன்னெண்டு லக்னத்துக்கும் உங்களுடைய ஜாதகத்தின்படி எந்த வீட்டில் இருந்தால் நமக்கு நல்ல யோக பலன்களை தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு இந்த போர்டு மூலிமா நம்ம வந்து விளக்க போகிறேன். சரிங்களா? இப்போது இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கும் நம்ம போடுறோம். வேறு எந்த கிரகத்தினுடைய தொடர்புலையும் நம்ம அதை வந்து எடுத்துகிட்டு வரல, வெறுமனையாக சுக்கிரனை மட்டும்தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த அமைப்பில் இது வந்து எப்படி நமக்கு யோக பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னைக்கு முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் வந்து ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் நல்ல அவருடைய தசை நடந்து அவர் நல்ல யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா சுக்கிரன் வந்து சுக்கிரன் முன்னாடியே சொல்லிட்டேன், சுக்கிரனா வாகனம், சுக்கிரனா மனைவி, சுக்கிரனா தாம்பத்தியம், சுக்கிரனா நம்ம சொகுசாக வாழக்கூடிய அத்தனை விஷயங்களும், சுக்கிரன்னா அத்தை, எப்படி பல விஷயங்கள் இருக்குது. சுக்கிரன்னா பணம், இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் தனம், குடும்பம், நல்ல ஒரு ஒரு மனிதனுக்கு பேச்சு திறமை வேணும் அப்படின்னா கூட சுக்கிரனுடைய தயவும் வேணும். ஓகேங்களா? அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு யோகத்தை கொடுக்குறாரா, பணத்தை கொடுக்குறாரா, மனைவியால் ஒரு தீர்க்கமான தாம்பத்தியத்தை தராரா, தாம்பத்தியத்தில் பிரச்சனை இல்லாமல் மனைவியோட கடைசி வரைக்கும் அனுசரணையாக வாழக்கூடிய அந்த தன்மையை தராரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சுக்கிரனை வச்சு நம்ம ஜாதகத்தில் முடிவு பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு எடுத்துக்க ஃபர்ஸ்ட் எடுத்துக்கூடிய லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு அவர் லக்னத்தில் இருக்கும்போது ஆட்சியை தருவார். ஆட்சி ஆட்சி அமைப்பில் இருக்கும்போது, இங்கே இருக்கும்போது நல்ல யோகத்தை நிச்சயமாக தருவார். சரிங்களா? மனைவியால் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து தருவார். அதே மாதிரி மனைவியுடைய உறவுகளால் நமக்கு ஓரளவு நல்ல ஆதாயம் தரும். பெண்களால் முக்கியமாக ஆதாயத்தை தருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அவரே இந்த ஆறாம் இடத்துல இருக்கிறார். லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் மூல திரிகோண பலத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில நல்லதுனாலும் ஒரு வகையில லக்னாதிபதி ஆறாம் இடத்துக்கு போகக்கூடாது. அப்படி போகும்போது அவர் அவரே நோயையும் கொடுத்துருவார். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளையும் சேர்த்து தர வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறனால இந்த வீட்டில் இருக்கும்போது கட்டுக்கு உள்பட்டு நன்மையை தருவார் அப்படின்னு நினச்சிக்கணும். ஓகே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன வீட்டில் இருக்கும்போது நிச்சயமாக நல்ல யோக பலன்களை தருவார். மனைவி ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்க லக்னாதிபதியே இருக்கிறனால அவரே ரொம்ப புத்திசாலியாக இருப்பார். கணக்கு ஜோதிடம் சார்ந்த துறையில வந்து ரொம்ப ஆர்வமும் ஈடுபாடும் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கிட்டத்தட்ட டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட அமைப்பில் தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக இவர் வந்து இருப்பார். இந்த வீட்லையும், அதாவது மிதுன வீட்லையும் சுக்கிரன் இருக்கும்போது யோகத்தை தருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் கன்னி வீட்டில் வந்து சுக்கிரன் நீச்சம் அப்படின்னு இருந்தாலும் அந்த கன்னி வீடு முழுக்க அவர் நீச்சத்தில் இருக்கிறது இல்லை. கன்னி வீட்டில் ஒரு குறிப்பிட்ட டிகிரியில மட்டும்தான் நீச்சத்தில் இருக்கிறார். அது நம்ம வரக்கூடிய ஒரு ஒரு வீடியோலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். ஓகே, கன்னி வீட்டில் இருக்கும்போது கூட பரவாயில்ல. ஓகேங்களா? நான் ஒரு ஜாதகம் போட்டு விளக்கியிருக்கேன். அவங்க வந்து ரிஷப லக்னம், அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிரன் நீசம் அடைஞ்சிருக்கு. ஆனாலும் அவர் நல்ல தாம்பத்தியத்தோட மனைவியோட நல்ல நூறாண்டு காலம் வாழக்கூடிய அந்த அமைப்புல நிச்சயமா நல்ல அமைப்புல தான் இருக்கிறாரு. அதனால பாதிப்பு இல்லை. இங்க கூட பரவாயில்லை. இந்த ரெண்டு வீடுகள்ல இருப்பதை விட இந்த வீடுகள் இருக்கும்போது கண்டிப்பாக யோகத்தை செய்வார். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடத்துல இருப்பதை விட அவர் பத்தாம் இடத்துல இருப்பது யோகம். நல்லா கவனிங்க, எட்டாம் இடத்துல இருப்பதை விட பத்தாம் இடத்துல இருக்கும்போது யோகத்தை தருவார். திக்பலம் இழந்தாலும் பரவாயில்ல. சரி, இங்க வந்து திக்பலம் வருவார். இந்த வீட்டுல இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன் உண்டு. திக்பலம் அடைகிறார். ரிஷப லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சூரியனுடைய அமைப்புல இருக்கும்போது திக்பலம் அடைவார். வேணும்னா இந்த இடத்துல வந்து அவருடைய சொந்த நட்சத்திரம் இருக்கனால இந்த இடத்துல ஓரளவுக்கு ஓகேங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். ஆனா நல்ல யோக பலன் தானே நம்ம வீடியோல பேசியிருக்கோம். ஆனா நல்ல யோக பலன் போது இந்த வீட்டுல இருக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனா ஏதாவது ஒரு குறையும் அதுல வந்து கொடுத்துருவார். அதனாலதான் அந்த வீட்டுல டிக் போடலை. சரி, எட்டாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், இங்க வந்து உங்களை நகர்த்தி அது மூலியம் வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். தவிர இங்க இந்தியாவில இருந்துட்டு உங்களை உங்களுக்கு வந்து எந்த வித நல்ல விஷயம் செய்ய மாட்டார். சரி, ஒன்பதாம் இடத்துல வேண்டாம். இந்த வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் பாதகஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. லக்னாதிபதி ஒரு திரிகோணத்துல போய் அமர்வது யோகம்னாலும் ரிஷப லக்னத்துக்கு அது பாதகமாக மாறும். அதனால மனைவியால பெண் குழந்தைகளால வேற சில மாதிரியான பிரச்சனைகள் நம்ம சந்திக்க வேண்டி வரும். அதனால அது வேண்டாம். முந்தைய வீடியோகளில் தான் அது ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா பாதகாதிபதி என்ன செய்வாருங்கிற ஒரு தலைப்புல போட்டிருக்கேன். அதனால இந்த வீட்டுல நான் போடலை. பத்தாம் இடத்துல இருக்கும்போது நல்ல யோகம், தொழிலாளி யோகம், தொழிலுக்கு பெண்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அமைப்பை கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த அந்த வீட்டில் வந்து அவர் உச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தன்மை. சரி, நீங்க அப்படியே இப்போ துலாம் லக்கணத்தை எடுத்துக்கங்க. துலாம் லக்கணத்தை எடுத்துங்க. துலாம் லக்கணம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கும்போது மூல திரிகோண ஆட்சி ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தருவார்.
ஓகேங்களா? அவரே எட்டாம் இடத்துலையும் போயிருப்பார். அவருடைய இன்னொரு வீடு எட்டாம் இடத்துல போய் இருக்கும்போது, எட்டாம் இடத்துல இருக்கும்போது என்ன பலன் நடக்கும்னா, வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் தூர தேசங்களுக்கு உங்களை நகர்த்தி அதன் மூலியம் ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். உள்ளூர்ல உங்களை இருக்க விட மாட்டார். இதுவும் நல்ல அமைப்பு தான். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம். மூணாம் பாவத்துல வந்து சுக்கிரன் இருக்கக்கூடாது. துலாம் லக்கணத்துக்கு இது மறைவு ஸ்தானம். அவர் இந்த வீட்டில் அவர் வேண்டாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டில் மகரத்தில் இருக்கலாம். திக்பலத்தோட நல்ல சூப்பரான ராஜயோகங்களை கண்டிப்பாக இந்த வீட்டில் அமரக்கூடிய சுக்கிரன் வந்து தருவார். ஓகே, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் ஐந்தாம் பாவம், ஒரு இயற்கை சுபகிரகம், லக்னாதிபதி போய் ஐந்தாம் இடத்துல அமர்வது, ஒன்னாம் இடமும் ஐந்தாம் இடமும் கனெக்டிங் ஆகிற அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலனும் நல்ல ஒரு யோகமான பலன் தான். ரொம்ப சாத்வீக டைப்பாக இருப்பார். எந்த வம்பு தும்புக்கும் போகாம தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய அந்த குணத்தை வந்து இங்க இருக்கக்கூடிய லக்னாதிபதி போய் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது தருவார். சரி, லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் உச்சம் அடைகிறார். இந்த அமைப்பும் ஒரு வகையில நல்லது இல்லை. லக்னாதிபதியை போய் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறார் அப்படின்னா இவர் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மையான முறைக்கு போக மாட்டாரு, ஆனா நல்லா இருப்பார். ஓகேங்களா? அப்ப அந்த அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா இந்த துலாம் லக்கணத்துக்கு மட்டும் ஆறாம் இடத்துல போய் அவர் உச்சம் அடையக்கூடாது. சுபகிரகங்கள் மறைந்து வலுப்பெறுவது கூடாது, பாவகிரகங்கள் தான் மறைந்து வலுப்பெறணும் அப்படிங்கிற அமைப்புல நான் இங்கே இதை போடல, இதை எடுத்துட்டேன். ஓகே, சரி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்க ஏழாம் இடத்துல இருக்கும்போது லக்னத்தை பார்ப்பார், நல்லதுதான். ஆனா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சம சமமா நினைக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய வீடு. அதனால அந்த அமைப்பு நான் இங்க போடலை. எட்டாம் இடத்தை சொல்லிட்டோம். ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பை தருவார். லக்னாதிபதியை ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருப்பார். அப்பாவால் ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை அடைவார். இவங்க அப்பா நல்லா படித்தவராக இருப்பார், எல்லா நுணுக்கங்களும் தெரிந்தவராக இருப்பார், ஜோதிட ஞானம் கண்டிப்பாக தெரிஞ்சவராக இருப்பார். இந்த வீட்டில் மிதுனத்துல இருக்கும்போது சுக்கிரன் யோகத்தை தருவார். பன்னிரெண்டாம் இடம் நீச்சத்துல இருக்கும்போதும் நல்ல பலன்கள் கண்டிப்பாக தருவார். சரிங்களா? லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடம்னா வெளியூர், வெளி மாநிலம், வெளி தேசங்களுக்கு நகர்த்தி உங்களுக்கு தருவார். உடனே நீங்க சுக்கிரன் நீச்சம்னா உங்களுக்கு தாம்பத்தியம் இல்லை மனைவி இல்லைன்னு நினைக்காதீங்க. தாம்பத்தியம் வேணும்னா மூணு ஏழு பதினோராம் பாவத்தையும் நம்ம சேர்த்து தான் பார்க்கணும், சுக்கிரனோட சேர்த்து. ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு லக்னத்தை பார்த்துட்டோமா, ரிஷபம் துலாம் அப்படியே ஜோடி ஜோடியாகவே பார்த்துட்டு வந்துடுவோம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கலாம், நல்ல யோகம், கலைகள் கற்று தரும். இவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா கலைகள் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இசை, கலை, ஓவியம், எழுத்து, கட்டுரை, பயிற்சி, இதெல்லாமே நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஐடி ஃபீல்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மிதுன லக்னமாகி லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க மனைவியால் மிகப்பெரிய ஆதாயம் வந்து இவங்களுக்கு ரெண்டு வகையில் இவங்களுக்கு வந்து வருமானத்தை வந்து கண்டிப்பாக தருவார். நாலாம் இடத்துல இங்கே நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் சுக்கிரன் திக்பலம் அடைஞ்சிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் மிதுன லக்னம். நாலாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சம், பட் திக்பலம். முதல்ல நீச்சம் நம்ம பார்த்தோன்னே நீச்சம் தான் தெரியும்.
அதன் பிறகு திக்பலம். இப்போ அவர் சுக்கிர தசை தான் நடந்துருக்கு, நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். அதனால இந்த இங்கே இருக்கலாம், நல்லது. ஐந்தாம் இடத்துல அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது கூடுதல் பலம். லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பான ஒரு பலனை நிச்சயமாக தரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்தால் கூட லக்னத்தை பார்ப்பார். ஆனால் ஏழாம் இடத்துல சுக்கிரன் மட்டும் இருக்கும்போது கேந்திராதிபதி தோஷம் வரும். அதனால இந்த வீட்டில் நான் போடலை. எட்டாம் இடத்துல இருக்கலாம். எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளி மாநிலம்ட்டு உங்களை தூர தேசத்துல நகர்த்தி, சரிங்களா, உங்கள் சொந்த பந்தத்தை விட்டு உங்களை வெளியில கொண்டு போய் வச்சு அதன் மூலம் யோகத்தை தருவார். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல இருக்கும் போதும் இங்கே நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தருவார். பத்தாம் இடம், இங்கேயும் பாருங்க கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யும். மிதுன லக்னமாகி இங்கே இருக்கும்போது கேந்திராதிபதி தோஷம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதனால நான் இந்த வீட்டில் போடல, இங்கே மட்டும் திக்பலங்கிற ஒரு அமைப்புல போட்டிருக்கேன். இது லக்ன கேந்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல போட்டிருக்கேன். சரி, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கலாம், கண்டிப்பாக நல்ல யோக பலன்களை நிச்சயமாக தரும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே சுக்கிரன் தன்னுடைய திசையில தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கடுத்த லக்னம் வந்து பார்த்தோம்னா கன்னி லக்னம். ஓகே, கன்னி லக்னத்துல வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துல இருக்கலாம், நல்ல பலன் உண்டு. இங்கே நீச்சம்னு எடுக்க வேண்டாம். இந்த லக்னத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல யோக பலனை கண்டிப்பாக தருவார். அதன் பிறகு இங்கே நாலாம் இடத்துலையும் போடலாம். ஏன்னா இங்கே இந்த வீட்டில் அவர் அமரும்போது திக்பலத்துல இருப்பார். இங்கே இந்த வீட்டில் இருக்கும்போது சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். ஆனால் இங்கே திக்பலத்தை தவிர இங்கே அவர் சுக்கிரன் மட்டும் இருந்தார்னா இதுவும் கேந்திராதிபதி தோஷமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற அமைப்பில் தான் இதை கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம போட்டோம். இந்த ரெண்டு வீடுகளில் ஐந்தாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் இருக்கும்போது கண்டிப்பாக யோக பலன்கள் தரும். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச சனி பகவானுடைய வீடு ஆறாம் இடங்கிறது லக்னாதிபதி ஆறாம் இடத்துக்கு சாரி ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா அது வருமானம் சார்ந்த ஒரு வகையில நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, இந்த வீடுகளில் இருக்கும்போது நல்ல பலன். இங்கே சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேந்திராதிபதி தோஷம் வாங்குவார். ஆனால் அந்த வீடு போடலை. ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது யோகத்தை தருவார். பத்தாம் இடத்துல இருக்கும்போது யோகத்தை தருவார். ஆனால் இங்கே கேந்திராதிபதி தோஷத்தையும் சேர்த்துட்டு தான் வருவார். அதனால் இந்த வீட்டை எடுத்துடலாம். இங்கே இருக்கும்போது இந்த வீடுகளில் இருக்கும்போது கன்னி லக்கணத்துக்கு சுக்கிரன் யோகத்தை தருவார். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா துலாம் லக்கணம் ஏற்கனவே பார்த்துட்டோம். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடக லக்கணத்துக்கு பார்த்தலாம். கடக லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரன் யோகத்தை தருவார். இங்கே நீச்சம்னு எடுக்க வேண்டாம், நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதன் பிறகு நாலாம் இடத்துல இருக்கும்போது நல்ல யோக பலன் தருவார். திக்பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற அமைப்புல இங்கே யோக பலன் தருவார். இங்கே சந்திரன் வளர்பிறைனா ஒரு பலன், தேய்பிறைனா ஒரு பலன், அதுவும் இங்கே இருக்கு. அதையும் நம்ம கவனமோட பார்த்துக்கணும். சரி, அதன் பிறகு ஆறாம் இடத்தில், இந்த ஆறாம் இடத்துல அவர் இங்கே இருக்க வேணாம். ஓகேங்களா? ஏழாம் இடம் கூட அவருக்கு வேண்டாம்.
எட்டாம் இடத்தில் தாராளமாக இருக்கலாம். சரிங்களா? ஒன்பதாம் இடத்தில் இருக்கலாம். உச்சம் அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம். சரி, பதினோராம் இடத்துல இருக்க வேண்டாம். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கலாம். இந்த வீடுகளில் சுக்கிரன் இருக்கும்போது நல்ல யோகத்தை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்ம லக்னம். இது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னத்தில் இருப்பதை விட ரெண்டாம் இடத்தில் இருப்பது பெட்டர். மூன்றாம் இடத்தில் இருப்பதும் நல்ல பலன் தான். சரிங்களா? தைரியம், வீரியம், முன்னேற்றம், முயற்சி, புகழ், கீர்த்தி இதெல்லாமே நல்ல ஒரு பலனை தருவார். இந்த வீட்டில் ஐந்தாம் வீட்டில் இருக்கலாம், நல்ல பலனை கண்டிப்பாக சு சுக்கிரன் வந்து தருவார் தனுசுல இருக்கும்போது. ஆறாம் வீட்டில் இருப்பதை விட ஏழாம் வீட்டில் இருக்கும்போது லக்னத்தை பார் பார்ப்பார். இருந்த போதிலும் இந்த ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு லக்னத்தை பார்ப்பது ஒரு வகையில நல்ல பலன் தான். ஓகே, எட்டாம் இடத்துலையும் அவர் வந்து தாராளமாக இருக்கலாம். பத்தாம் இடத்துல இருக்கலாம், மிக மிக சிறப்பான ஒரு பலன். ஓகேங்களா? பதினோராம் இடத்துல தாராளமாக இருக்கலாம், ஒரு யோக பலன் நிச்சயமாக இருக்கு. நான் இந்த வீட்டில் மட்டும் போடலை. ஓகேங்களா? ஏன்னா இது ஸ்திர லக்னம், இங்கே ஒன்பதாம் அதிபதி பாதகம் செய்யும் அப்படின்னு நல்லா பாருங்க. சிம்ம லக்கணத்துக்கு கன்னிலையும் துலாத்திலையும் தனுசுலையும் கும்பத்திலையும் மீனத்திலையும் ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்வார் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் நல்லா பாருங்க, இந்த ரெண்டு வீடு மட்டும் டிக்கே போட மாட்டேன். அந்த வீட்டில் ஒரு கடுமையான பகை. சரி, அதன் பிறகு பார்த்துட்டிங்கன்னா மேச லக்னம். மேச லக்னத்துக்கு பாருங்க, லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். விருச்சிக லக்னமா இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்ப்பார். இந்த அமைப்பு ஓரளவுக்கு இங்க நன்மையை தரும். சரிங்களா? ரெண்டு ஏழாம் அதிபதி இங்க இருக்கும்போது யோகத்தை தரும். லக்னத்துல இருக்கலாம். சரிங்களா? தனம் குடும்பம் சார்ந்த விஷயம் நம்மளை தேடி வருதுன்னா நமக்கு நல்லது தானே அப்படிங்கிற அமைப்புல ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கலாம், நல்லது. இங்கே மூன்றாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் அவர் இருப்பதை சற்று தவிர்க்கணும். அதுலேயும் மூணாம் ஆறாம் இடத்துல இருக்கவே கூடாது, மூணாம் இடத்துல கூட இருக்கலாம். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி இங்கே இருக்கக்கூடிய அளவுக்கு நன்மையை தரும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, ஏழாம் இடத்துல இருக்கலாம், இங்க இருந்து லக்னத்தை பார்ப்பார், அந்த வகையில நன்மையை தரும். எட்டாம் இடத்தில் வேண்டாம். ஓகேங்களா? ஒன்பதாம் இடத்தில் நிச்சயமாக இருக்கலாம். இங்கே பத்தாம் இடத்தில் இருக்கலாம். பதினோராம் பாவம் வேண்டாம், பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கலாம். இந்த வீடுகள் இருக்கும்போது கண்டிப்பாக சுக்கிரனுடைய தசை புத்தி அந்தரம் இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பை நிச்சயமாக நமக்கு யோக பலன்களை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். லக்னத்தில் இருக்கலாம். சரிங்களா? அவர் இங்கேருந்துட்டு ஏழாம் வீட்டை பார்ப்பார், நல்லது தான். மனைவியால் நமக்கு ஆதாயம் இருக்கும். ரெண்டாம் இட வீட்டில் இருக்கலாம், மூணாம் இடத்துல கூட இருக்கலாம், நாலுல இருக்கலாம். திக்பலம் மூணில் இருப்பதை விட நாலில் இருப்பது மிகப்பெரிய ஒரு நன்மை. ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கலாம், பரவாயில்ல, நல்ல ஒரு அமைப்பு தான். ஆறாம் இடம் இங்கே வேண்டாம்.
ஏழாம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்ப்பார் அப்படிங்கிற அமைப்புல இது ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு. எட்டாம் இடத்துல வேண்டாம். இங்க அவர் இருப்பதை விட இந்த ரெண்டு வீடுகள் இருப்பது நல்லது. பதினோராம் இடத்துல இருப்பது நன்மையை தரும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதும் நன்மை தரும் இந்த விருச்சிக லக்னத்துக்கு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர லக்னம். லக்னத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், மூணாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கலாம். ஆனால் இந்த மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது அவர் கொஞ்சம் மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற அமைப்புல இவர் மூன்றாம் இடத்துல இருப்பதை விட நாலாம் இடத்துல இருப்பது யோகத்தை தரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாம் இடத்துல இருப்பது யோகத்தை தரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கலாம், நிச்சயமாக நல்ல யோக பலன் உண்டு. இந்த லக்கணத்துக்கு அவர் ஆறுல இருந்தாலும் யோகம், ஒன்பதுல இருந்தாலும் யோகம் மகர லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும். அதன் பிறகு பத்தாம் இடத்துல இருப்பது யோகம், பதினோராம் இடத்துல வேண்டாம், பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது பரவாயில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு லக்னம். லக்னத்துல இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், மூணு வேணாம். நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றிருப்பார், உச்சமடைஞ்சு இருக்கலாம். சரிங்களா? இங்கேயும் வேற கிரகங்கள் தொடர்பு இருக்கணும். அவர் மட்டும் இங்கே உச்சமடைஞ்சிருந்தால் தான் பிரச்சனை. ஐந்தாம் இடத்துல இருக்கலாம். ஆறாம் இடத்துல இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடம் வேண்டாம். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்பொழுது கேந்திராதிபதி தோஷத்தை ஏற்படுத்துவார், இது வேண்டாம். அதன் பிறகு பத்தாம் இடத்துல இருக்கும்போதும் கூட பரவாயில்லை, ஏன்னா அவர் இங்கே வலுவா இல்லை, நீச்சத்துல இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பில் எதுவும் யோகத்தை செய்யும். பதினோராம் இடத்துலையும் இருக்கலாம், நல்ல பலன்களை தருவார். தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் த தனுசுல, மகரத்துல, மீனத்துல, மேசத்துல, கன்னில, துலாத்துல இந்த வீடுகள் இருக்கும்போது கண்டிப்பாக அவருடைய தசை யோகத்தை தரும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்பலக்கணம். லக்ன லக்னத்துல இங்கே அவர் வந்து இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம், மூணாம் இடத்துல அவர் இருக்க வேண்டாம், நாலாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம், சூப்பர் பலன். அஞ்சுலேயும் இருக்கலாம். சரிங்களா? அதன் பிறகு எட்டாம் இடத்துல இருக்கலாம், ஒன்பதாம் இடத்துல இங்கே இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் பலகீனம் அப்படின்னு. கட்டுக்குள்பட்டு பத்தாம் இடத்துல இருக்கலாம். பதினொன்று பன்னெண்டு ரெண்டு வீடுகள் இருக்கும்போது கண்டிப்பாக யோக பலன்கள் நிச்சயமாக தருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, கடைசியாக நம்மளுடைய மீன லக்னம். லக்னத்துல இருக்கலாம். சரிங்களா? ரெண்டாம் இடத்தில் இருப்பதை விட, நல்லா கவனிங்க, ரெண்டாம் இடத்துல இருப்பதை மூணாம் இடத்துல இருப்பதை விட ரெண்டாம் இடத்துல இருப்பது கூட யோகம்தான். ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், லக்னத்தில் இருக்கலாம், உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கலாம். மூணாம் இடத்தில் இருப்பதை விட நாலாம் இடத்துல இருக்கலாம். ஒரு பலன் உண்டு. ஒரு ஒரு தீய ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த வீட்டில் பலமடைவது நல்லது அப்படின்னு. ஆனால் அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா யோகத்தையும் கொடுக்குது, மற்ற விஷயங்களையும் சேர்த்து தான் தருது. நாலாம் இடத்துல இருக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கும்போது அவர் வலு குறைஞ்சு தான் இருப்பார், அதனால இந்த வீட்டில் இருக்கலாம். எட்டாம் வீட்டில் இருக்கலாம். அது கூட கட்டுக்குள்பட்டு தான் நன்மை தருவார். இந்த வீடு கூட போட வேண்டாம். ஓகே, அதன் பிறகு ஒன்பதாம் இடம் தாராளமாக இருக்கலாம். பத்தாம் இடத்துலையும் இருக்கலாம், பதினோராம் இடத்துலையும் இருக்கலாம், பன்னிரெண்டாம் இடத்துலையும் இருக்கலாம். இந்த வீடுகளெல்லாம் சுக்கிரன் நிற்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக தரும். அதில் எந்த எவ்வித மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டு கழித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.